நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, தமிழக அரசு மின்சாரத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்கிறோம். ஒட்டுமொத்தமாக ஏழு வகையான போஸ்டிங்க்கு அறுநூத்தி ஐம்பது காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ இதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா சரியாக நான்கு நாட்கள் மட்டும்தான் இருக்குது நண்பர்களே. ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம் ஆன்லைன்ல. இதுக்கான மாத சம்பளம் அறுபதாயிரத்துல இருந்து அப் டு வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வரைக்கும் வந்து கொடுக்கறத அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். சோ இந்த வீடியோ டீடைல்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ண கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்மளே பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் எங்கிருந்து வந்திருக்குது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு மின்சாரம் தயாரிக்கும் இடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன். சோ இது பேன் இந்தியா லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா ரெக்யூமெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. எங்க இருந்து வந்திருக்குதுன்னு பாத்தீங்க அப்படின்னா என்டிபிசில இருந்து தான் வந்திருக்குது. அதாவது என்டிபிசி கிரீன் எனர்ஜி லிமிடெட்ல இருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரொஃபஷனல் இருந்தாலும் சரி, இல்ல ரெனியூபிள் எனர்ஜில த்ரீ இயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பேஸ் பண்ணி உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ ஸ்டேட் வழியாக பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், சண்டிகர், குஜராத், ராஜஸ்தான், ஆந்திர பிரதேஷ், மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், கர்நாடகா, தமிழ்நாடு. ஸோ இந்த ஸ்டேட் வழியாக வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்னு ஒன்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து இன்ஜினியர் சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக நாற்பது காலிப்பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ரிசர்வேஷன் கடையில you are கடையிலுக்கு இருபத்தொரு காலிப்பணியிடங்களும், எஸ்சி கேட்டகரிக்கு நான்கு காலிப்பணியிடங்களும், எஸ்டி கேட்டகரிக்கு இரண்டு காலிப்பணியிடங்களும், ஓபிசிக்கு வந்து எட்டு காலிப்பணியிடங்களும், எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து ஐந்து காலிப்பணியிடங்களும் வந்து கொடுத்திருக்காங்க. குவாலிபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக், அதாவது இன்ஜினியரிங் சிவில் எடுத்து படிச்சு அறுபது பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே போதும். எஸ்சி எஸ்டி உடல் ஊனமுற்றதுன்னா ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே போதும், நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வந்து இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் சம்மரினா இந்த ஜாப்போட ரோல்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி, உங்க ஒர்க் எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அப் டு முப்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்து இரண்டாவது போஸ்டிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் ஒட்டு மொத்தமாக எண்பது காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுல you are கேஸ்டுக்கு வந்து நாற்பது காலி பணியிடங்களும், எஸ்சி கேஸ்டுக்கு வந்து பத்து காலி பணியிடங்களும், எஸ்டி கேஸ்டுக்கு வந்து ஆறு காலி பணியிடங்களும், ஓபிசி கேஸ்டுக்கு வந்து பதினைந்து காலி பணியிடங்களும், எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து ஒன்பது காலி பணியிடங்களும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க.
ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங்ல வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்துக்கணும். அறுபது பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். இதுல வந்து எக்ஸப்ட் எஸ்சி எஸ்டி உடல் ஊனமுற்று இருந்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே போதும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மினிமம் த்ரீ இயர்ஸ் ஆவது வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஜாப் வந்து ஒரு ஒர்க்கிங் லொகேஷன், ஸோ அதே மாதிரி ரோல்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா அப் டு முப்பது வயசு வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. மூன்றாவது காலிப்பணியிடங்கள் அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியர் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக பதினைந்து காலிப்பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ரிசர்வேஷன் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா யூஆருக்கு வந்து நான்கு காலிப்பணியிடங்களும், எஸ்சிக்கு வந்து மூன்று காலிப்பணியிடங்களும், எஸ்டிக்கு வந்து இரண்டு காலிப்பணியிடங்களும், ஓபிசிக்கு வந்து மூன்று காலிப்பணியிடங்களும், எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து மூன்று காலிப்பணியிடங்களும் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பிஇ பிடெக் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சு அறுபது பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும். இது இல்ல இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா எம்இ எம்டெக் முடிச்சிருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். ஸோ எஸ்சி எஸ்டி உடல் ஊனமுற்றதுன்னா ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ ஜாப் சம்மரி அப்படின்னு பாத்தீங்கன்னா ரோல்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களோட ஒர்க்கிங் வந்து எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப் டு முப்பது வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். நான்காவது போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸிகியூட்டிவ்ல ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒட்டுமொத்தமே ஏழு காலிப்பணியிடங்கள், யூஆருக்கு வந்து இரண்டு காலிப்பணியிடங்கள், எஸ்சிக்கு வந்து ஒரு காலி, ஓபிசிக்கு மூன்று காலி, எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து ஒரு காலிப்பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கிராஜுவேட் அல்லது போஸ்ட் கிராஜுவேட் எடுத்து படிச்சிருந்தாலும் இல்லை டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி அறுபது பர்சன்டேஜ் மினிமம் மார்க் இருந்தாலே போதும். அதே மாதிரி எம்பிஏ முடிச்சிருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். எஸ்சி எஸ்டி உடல் ஊனம் ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே போதும். ஸோ ஒரு ரோல்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. அப் டு முப்பது வருஷம் இருக்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஐந்தாவது போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸிகூட்டிவ் பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக இருபத்தாறு காலிப்பணியிடங்கள். ரிசர்வேஷன் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா you are கேட்டகரிக்கு பத்து, எஸ்சிக்கு நாலு, எஸ்டிக்கு ரெண்டு, ஓபிசிக்கு எட்டு, எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து ரெண்டு. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிஏ சிஎம்ஏ வந்து குவாலிஃபிகேஷன் இருந்தாலே போதும். போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். ஒரு ரோல்ஸ் ஆஃப் ரெஸ்பான்ஸ் டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் அப் டு முப்பது வருஷம் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். ஆறாவது போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியர்ல வந்து ஐடி டிபார்ட்மெண்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜில வந்து நான்கு காலிப்பணியிடங்கள், you are கேட்டகரிக்கு மூன்று காலிப்பணியிடங்களும், ஓபிசிக்கு ஒரு காலிப்பணியிடம். இன்ஜினியரிங் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைன்னா ஐடி முடிச்சிருந்து அறுபது பர்சன்ட் மார்க் இருக்கணும். எஸ்சி எஸ்டி உடல் ஊனமுற்று இருந்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே போதும். எக்ஸ்பென்சிவ் டீடைல்ஸ் ரெக்கமெண்ட் டீடைல்ஸ் எல்லாமே த்ரீ இயர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ரோல்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி டீடைல்ஸ் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏஜ் லிமிட் அப் டு முப்பது வயசு இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். ஏழாவது போஸ்டிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்ஜினியர் கான்ட்ராக்ட் அண்ட் மெட்டீரியல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பத்து காலிப்பணியிடங்கள். ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இன்ஜினியரிங் எடுத்து இல்லைன்னா எம்பிஏ இல்லைன்னா பிஜி இல்லைன்னா பிஜி கோர்ஸ் எடுத்து அறுபது பர்சன்ட் மார்க் இருந்தாலே போதும். இல்லைன்னா இன்ஜினியரிங் அதே மாதிரி M E M Tech so renewable energy related எடுத்து படிச்சு அறுபது பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே போதும். எஸ்சி எஸ்டி உடல் ஊனமுற்றவர்கள் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். ஒன் இயர் மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா ஏழு வகையான போஸ்டிங்க்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான அப்ராக்சிமேட் சிடிசி வந்து பாத்தீங்க அப்படின்னா லெவல் ஒன்ல இருந்து அப் டு வந்து லெவல் செவன் வரைக்கும் போகும். அப் டு வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து பதினோரு லட்சம், அதாவது வந்து மாசத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு எழுபது டு எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வந்து கொடுத்திருப்பாங்க. நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த உடல் ஊனமுற்ற டீட்டெயில்ஸும் வந்து இதுல வந்து இருக்குது. ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு தனியா வந்து கொடுத்திருக்காங்க ஏழு வேகன்சிஸ், அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏத்த மாதிரி யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு உடல் ஊனமுற்றோருக்கு வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதோடைய செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து எடுக்க வைக்க போறாங்க, எழுபது மார்க் இருக்கும். ஸோ அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருபது பத்து மார்க்குக்கு வைக்க போறாங்க. இன்டர்வியூக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபது மார்க், டோட்டலா நூறு மார்க். அதுல யூஆருக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் மினிமம் இருக்கணும். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்து பாக்குறாங்க. இன்டர்வியூக்கு வந்து ஐம்பது பர்சன்டேஜ் பாக்குங்க. இதே அதர் கேட்டகரி கேஸ்டுக்குள்ள வந்து ஐம்பது பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டேஜ் இதை வந்து பாத்தீங்கன்னா மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா W W dot N G E L dot in. So இது மூலியமா தான் நீங்க வந்து போயிட்டு டேரக்டா விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா மேல கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த நோட்டிபிகேஷன் பதினொன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் வந்து பாத்தீங்கன்னா ஓபன் பண்ணியிருந்தாங்க. ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் வந்து நேஷனாலிட்டி வந்து இந்தியனா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஐந்து வருடமும், ஓபிசிக்கு வந்து மூன்று வருடமும், உடல் ஊனமுற்றோருக்கு வந்து பத்து வருடமும், ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் இந்த மாதிரி ஸ்டேட் இதுல எல்லாம் போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அஃபெக்டட் ஆனவங்க வந்து ஸோ அவங்களுக்கு வந்து தனி கேட்டகரி டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி என்ஓசி சர்டிபிகேட் வாங்காதவங்க கண்டிப்பா வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அறுநூத்தி ஐம்பது காலி பணியிடங்கள் மின்சாரம் தயாரிக்கும் இடத்துல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.